சார் ரொம்ப நாளா வீட்டுக்கு கூட்டு போக சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்களே சார், இதாங்க சார் எங்க வீடு, வாங்க உள்ள வாங்க.
என்ன ஒரே ஸ்மெல்லா இருக்கு? ஆமா சார்.
பாப்பா சார் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே இருக்கீங்களா சார்? வந்துடுறேன்.
சரிப்பா.
எதுக்குமா கீழே இறங்குன? ஓ,
என்ன மன்னிச்சிருங்க, நீங்க வர வரைக்கும் என்னால அடக்கி வைக்க முடியல.
அதனால ஒண்ணும் இல்லம்மா. தப்பா நினைச்சுக்காதீங்க சார்.
தப்பா நினைக்கிறதுக்குலாம் ஒண்ணும் இல்லப்பா. நீ இப்படி கஷ்டப்பட்டு சின்னப்படுறதுக்கு பேசாம தூக்கி போட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்ல.
அவளை தூக்கி போட்டு போறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது சார். எல்லாரும் என்ன வேணான்னு ஒதுக்கும் போது எனக்கு நீதான் வேணும்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி வந்தவ சார் அவ. என் உசுர் இருக்கிற வரைக்கும் அவளுக்காக பீ முத்த தள்ளி போட்டு ஒரு குழந்தை மாதிரி பார்த்துட்டு போயிருவேன் சார்.